மனித வரலாற்றில், மனிதகுல வரலாற்றில் பெருமானார் ஏற்படுத்திய தாக்கங்களில் மிக முக்கியமான ஒரு தாக்கத்தில் ஒன்று பெருமானாருடைய ஹிஜ்ரா. பெருமானார் தன்னுடைய மக்காவை விட்டு மதீனாவுக்கு போன பயணம். பயணங்களுக்கெல்லாம் பாதைகள் தேவை, பயணங்களுக்கெல்லாம் பாதைகள் தேவை. ஆனால் ஒரு பயணமே பாதையான வரலாறு 1400 ஆண்டுகளுக்கு முன் நடந்தது. இப்ப நம்ம எங்கேயாவது போனோம். இன்னைக்கு கூட நான் திருச்சியிலேருந்து வந்தேன். முதல்ல புகாரி அஜத்துக்கு ஃபோன் பண்ணி நான் எப்படி அஜத்து வர்றது? உடனே அஜத்து ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாங்க. ரொம்ப பாவம், நீ எல்லாம் ரயிலில் ஏறினீங்கன்னா அவனே கொண்டு வந்து ஆட்டி ஆட்டி இங்கே இறக்கி விட்டுருவான்னு. அப்புறம் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா, ஏன் அஜத்து அந்த கவலை, நீங்கள் பஸ்ஸில் கும்போணத்துலேருந்து மயிலாடுதுறை போனாலும் ரயில் மாதிரி தான் போகணுன்னாரு ஒருத்தர். அப்படி தான் ஆட்டி ஆட்டி போகணும். அப்புறம் மரியாதைக்குரிய அஜத்து பிறந்த இடத்துல, அத்தா நீயே பாவம் எல்லாம் காரில் வந்துருண்ணா அஜத்து. அவ இப்படி வர்ற வழியில எங்கிட்டலாம் ரோடு இருக்கு, எங்கிட்டு ரோடு இல்லைன்னு ஒவ்வொரு இடமா பார்த்து கூகுள் காரன்ட்ட கேட்டு, அது இந்த கூகுள் காரன்ட்ட கேட்கும்போது ரொம்ப சந்தேகம். என் கூட ஒரு நண்பர் வந்தார், இடையில இடையில நிப்பாட்டி வேற கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டா, போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு குளத்துல கொண்டு போய் இறக்கிட்டான் ஒரு குடும்பத்தை கூகுள் காரன். பாத்தீங்களா இல்லையா? கூகுள் மேப் போட்டு போறது ரொம்ப பெரிய விஷயம். இதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கு அர்ஜென்டா போகணும்னு போயிட்டே இருந்தேன். அசர் நேரம் பகல் நிகழ்வு அது. போனா திடீர்னு ஒரு சின்ன தெருவுக்குள்ள வண்டி போற மாதிரி இருந்துச்சு. மார்க்கெட்டுக்கு நடுவுல போய் வண்டி நின்றுருச்சு. இந்த சைடு தக்காளி கத்திரிக்காய்லாம் வித்துக்கிட்டு இருக்கான். ஆனா கூகுள் மேப் அப்படித்தான் காமிக்குது. ஒருத்தன் கேட்டான், ஐயோ அறிவு இருக்காயா, கார் எடுத்துக்கிட்டு எதுக்கியா மார்க்கெட்டுக்குள்ள வந்தேன்னா? நான் கேட்டேன், இல்லனே போயா திரும்பி போயா, இதே மாதிரி பக்கத்துல ஒரு ரோடு இருக்கும், அதுல போனா நீ போயிடலாம். அப்படித்தான் கூகுள் காட்டுது. இன்னைக்கு நேற்று குளத்துல இறங்கினாங்கிறது எல்லாரும் பேப்பர்ல பார்த்திருப்போம். அப்போ பயணங்களுக்கு பாதைகள் தேவை. ஆனால் எம்பெருமானார் கால் எடுத்து வைத்தவுடன் ஒரு பயணமே பாதையாக ஆனது. அந்த மதீனாவின் பாதை தான் இஸ்லாத்தினுடைய பாதையாக ஆனது. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹிஜ்ரத்துக்கு எப்படியெல்லாம், இன்றைக்கு நமக்கு ஹிஜ்ரத்திலிருந்து என்ன பாடம், ஹிஜ்ரத்திலிருந்து என்ன பாடம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தூதுத்துவம் கொடுக்கப்பட்டு இதை எப்படி எத்தி வைக்கலாம், ஒவ்வொரு வகையா பெருமானார் தேடுகிறார்கள். அத்தா நீங்க இதை ஏத்துங்க அத்தா, உங்களுக்கு சொர்க்கத்தை நான் வாக்களிக்கிறேன். நான் ஒரு தடவை பெருமானார் சொல்லுகிறார்கள், இதை யார் என்னை பின்பற்றி வருகிறார்களோ உங்களுக்கு நான் சுவனத்தை வாக்களிக்கிறேன், பின்னாடி வாங்க. கேட்கல, பேச்ச கேட்கல. காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய வழியை திறந்தார். அது என்ன தெரியுமா? இன்னைக்கு பேசுறாங்கல்ல, இன்னைக்கு வரையும் பெருமானாரை தூசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நேற்று வரை, நேற்று ஒருத்தன் டெல்லியில பேசினான்னா அவனை பத்தி உலகமே பேசுது, எதிராக பேசினாலும் பேசுது.
போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெருமானாரை தூசித்து பேசியவர்கள் இப்படித்தான் உலகம் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கான். 1400 ஆண்டுகள் முடிந்தாலும் கூட பெருமானாரை பற்றிய எதிரிகளின் பேச்சு முடிந்த பாடில்லை. இதே மாதிரி பெருமானார் வாடுகிற காலத்தில் பேசினார்கள். இந்த நபியை நம்ம என்னப்பா செய்யறது? அவர் பேச்சை கேட்டுட்டா எல்லாரும் மயங்கிடுறாங்க. அதனால அவருடைய பேச்சை எப்படி கேட்க விடாம ஆக்குறது? காபிர்கள் போய் சொன்னான், தெரு தெருவான்னு சொன்னான், இங்க ஒருத்தர் வந்திருக்காரு, அவரை ஏத்துக்காதீங்கன்னு. வந்தவங்க பூரா பார்க்கணும்னு நினைச்சாங்க. 6 பேர் முதல்ல வந்தாங்க. அந்த 6 பேரில் முதலாவது யார் என்று கேட்டால் அஸ்அத் பின் சராரா. எங்க அவர் பேர் சொல்லுங்க? அஸ்அத் பின் சராரா. நான் பல ஊர்கள்ல போய் இந்த பயான சொன்ன பின்னாடி தனக்கு பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு அஸ்அத் பின் சராரா என்று பெயரை வைத்தார்கள். அஸ்அத் ரலியல்லாஹு தஆலா சின்ன வயசு, 16 வயசு. முதல் முதல்ல அவரை தான் பெருமானார் சந்திக்கிறாங்க. அந்த கூட்டத்தை தீட்சண்யமான புத்திக்கு சொந்தக்காரர் அஸ்அத், அவுஃப், ஜாபிர், உக்பா, இது மாதிரி ஒரு 6 மக்கா மதீனாவினுடைய இளைஞர்கள் படை எங்கே வந்திருக்கிறது. அவங்கள்ட்ட போய் பெருமானார் கேட்கிறாங்க, நான் உங்களோட கொஞ்சம் பேசலாமா? எங்கே இருந்து? மதீனா. அப்ப யூதர்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கார்களா? ஆமா. நண்பர்கள் இருக்கு? ஆமா. அப்ப பெருமானார் சொன்னாங்க, நான் தான் அல்லாஹ்வினுடைய நபி, என்னை இறைவன் தூதாக அனுப்பி இருக்கிறான். இதை கேட்ட உடனே அவங்களுக்குலாம் சந்தோஷம். ஏன் தெரியுமா? உங்க பேரை சொல்லி சொல்லி தான் யூதர்கள் எங்களை பயம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எதிரிபுக்கு ஒரு நபி வருவார், இந்த மதீனாவுக்கு ஒரு நபி வருவார், ஒரு நாள் அவரை வைத்து நாங்கள் உங்களை அடிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்க கடைசியில எங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டீங்க. அஸ்அத் பின் சராரா, அவுஃப், ஒவ்வொருத்தரும் தங்கமாக மிளிரக்கூடியவர்கள். அப்புறம் கேட்டுட்டு அவங்க சொன்னாங்க, நாங்க உங்களை ஏத்துக்கிறோம், நாங்கள் உங்களை ஒத்துக்கிறோம், நாங்க அடுத்த வருஷம் வரும்போது வரோம். இந்த 6 பேர் போய் அடுத்த வருஷம் 12 பேர் வந்தாங்க. ஜாபிர் என்பவர் வரவில்லை. அடுத்து 7 பேரை சேர்த்துக் கொண்டு 12 பேர் வந்தாங்க. ரபியுல் அந்த ஹிஜ்ராவினுடைய 12வது வருஷம். 13வது வருஷம் 75 பேரை கூட்டு வந்தாங்க. இங்க நெருக்கடி தாங்க முடியல, மக்காவுக்குள்ள பெருமானாரால் இருக்க முடியல. அவர்களுடைய சித்த மனைவியினுடைய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா ஹதீஜத்துல் குப்ரா அவர்களுடைய மரணம் நிகழ்ந்து விட்டது. சச்சா போயாச்சுல, அமுக்கலாம், இருக்க முடியல. என்ன செய்வது? பெருமானார் 3 ஆண்டுகளுக்கு முன்னே திட்டம் தீட்டினார்கள், நாம் மதீனாவுக்கு சென்று விட வேண்டும். அந்த அசாத் பின் சராரா ஒவ்வொரு வீட்டு கதவா போய் தட்டினார். இரண்டாவது தடவை வருகிற போது முஸ்அப் இப்னு உமைர் என்பவரை துணைக்கு பெருமானார் அனுப்பிவிட்டாங்க. இவரை கூட்டு போய் ஒவ்வொரு கதவா தட்டுறார். மதீனாவினுடைய வீதி எங்கும் பெருமானாருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அதுக்கு பேர் யஸ்ரிப். யஸ்ரிப்ல எங்க போனாலும் முகமது அவங்க வந்திருக்காங்களா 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 பேச வைத்த பெருமை சராராவை சாரும். இன்றைக்கு நமக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் அவர்களை தெரிவதை போன்று சராரா தெரிய வேண்டும். தெரியாது.
சாத் பின் ஜராரா சாமானிய மனிதர் அல்ல. பெருமானார் ஹிஜ்ரத் செய்து சில காலங்களில் அவர் மரணத்தை தழுவினார். பெருமானார் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவருக்காக வேண்டி கடுமையாக துவா செய்தார்கள். இன்றைக்கு மதீனாவுக்கும் மதீனாவை தாண்டி உலகத்தில் எல்லா பகுதிக்கும் இஸ்லாம் வளர்ந்திருப்பதற்கு ஜராராவினுடைய பங்கு முக்கியம். அவர் தான் சொன்னார், நம்ம பெருமானாரை கூட்டு போயிருவோம். கடைசி அகபா பெருமானாரை மதீனாவுக்கு அழைப்பதற்கு முன்னால் உண்டான சந்திப்பில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த 75 பேர் வந்தவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. கடைசியாக எந்திரித்து நின்று ஜராரா சொல்லுகிறார், மதீனத்து மக்களே, நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த நபியை உங்க ஊருக்கு கூப்பிடுறீங்க, இவங்க அங்க வந்தா மிகப்பெரிய அரசியல் புரட்சி ஏற்படும், உங்களிலே உள்ள தலைவர்கள் கொல்லப்படலாம், உங்களுடைய ஊரினுடைய நிலைமை மாறும், நீங்களும் காணாமல் போகலாம், நீங்கள் இதற்கும் சேர்த்து ஒத்துக்கொள்கிறீர்களா? அப்படி பெருமானாருடைய கையை பிடிச்சுக்கிட்டே கேட்டார். இந்த நபி வந்தால் மதீனாவினுடைய நிலை தலைகீழாக மாறும், தலைவர்களுடைய தலைகள் கீழே உருளலாம். வரலாறு இருக்கு. இங்கிருந்து அரிசி வரை தூக்கி போன அல்லாஹ் மதீனாவுல கொண்டு போய் விடுறதுக்கு ஒண்ணுமே தேவானா அப்படி தூக்கி அப்படி விட்டா மதீனாவுக்கு போயிடலாம். அரிசி வரையும் கூட்டிட்டு போன அல்லாஹ். ஆனா மதீனாவுக்கு போறதுக்கு அல்லாஹ் அப்படி அனுமதி கொடுக்கல. யாரும் சொன்னா நீங்க கிளம்புங்கன்னா. காலம் கனிந்தது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வர்றாங்க. வந்து கேட்கறாங்க, வாகனம் வேணுமே, மதீனாவுக்கு போறதுக்கு அனுமதி கிடைச்சிருச்சு. யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அஸ்ஸுஹ்ப அஸ்ஸுஹ்ப. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கேட்கறாங்க, நானும் கூட வரலாமா, கூட வரலாமா, அனுமதி கிடைச்ச உடனே. அப்ப பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஆமா, வாகனங்களை ரெண்டை வாங்கி அபூபக்கர் ரலியல்லாஹு வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. போறதுக்கு அனுமதி வருது. எந்த நாளில் நான் ஏற்கனவே படித்தேனே அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். திருக்குரானில் தன்னுடைய நபியினுடைய ஒரு பெரும் புரட்சி, ஒரு பெரும் பயணத்தை அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். இது எம்குரு பிக்கல்லதீன கஃபரு லியுஸ்பிதூக வயக்துலூக வயுக்ரிஜூக வயம்குரூன வல்லாஹு கைருல் மாக்கிரீன். நபியே, உங்களை இந்த உலகத்தில் சிறை கைதியாக ஆக்குவதற்கும், உங்களை கொலை செய்வதற்கும், உங்களை நாடு கடத்துவதற்கும் அந்த மக்கள் விரும்புகிறார்கள். அவர்கள் ஒரு வேலையை செய்கிறார்கள், நபியே நான் ஒரு வேலையை செய்கிறேன், நீங்க கிளம்புங்கட்டாங்களா? அந்த அனுமதி அன்னைக்கு தான் கிடைக்குது, ஹிஜ்ரத்துக்கான அனுமதி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முன்னே அதை எப்படி தயார்படுத்தினார்கள்? சகோதரர்களே, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, வெறும் வரலாற்றை சொல்லுவதல்ல. இதுல மூன்று விஷயங்கள் புதைந்து கிடக்கிறது. இந்த வரலாறுக்குள்ள, ஹிஜ்ராவினுடைய வரலாறுக்குள்ள நமக்கான மூன்று செய்திகள் கிடக்கிறது. ஒன்றாவது பிளானிங், ரெண்டாவது பிரிப்பரேஷன், மூணாவது எக்ஸிகியூஷன். இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த செய்தி மிக முக்கியமானது. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்புவதற்கு முன்னால் ஒரு ப்ரீ பிளான் பண்ணாங்க. நம்ம எப்படி நடக்கணும்? வரலாறுகளே வருகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவரோடு பேசுகிறார், நம்ம எப்படி போறது, இந்த பயணத்தை எப்படி அமைச்சுக்கிறது, அல்லாஹ் பார்த்துக்குவான்னு விடல. நல்லா விளங்கிக்கங்க. Planning is the important in our life. நம்முடைய வாழ்க்கையில் பிளானிங் அப்படிங்கிறது முக்கியமானது. உங்க பிள்ளைய படிக்க வைக்கணுமா, இவன் என்ன ஆக போறான்னு படிக்க வை. நிறைய பெற்றோர்கள் எப்படி தெரியுமா படிக்க வைக்கிறான்? ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னாவது, எத்தா நான்லாம் டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், ஆக முடியல, நீ ஆகடா சாவடா நீங்கிறான். ஏடா நீ ஆகணும்னு நினைச்சா நீ ஆயிட்டு போ, அதுக்கு உன் பிள்ளையா கிடைச்சான்.
நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சேன், ஆக முடியல. மவனை உன்னை உண்டு இல்லை நாங்க நம்ப இல்லைன்னா இந்த பயலு என்ன செய்யறாங்க, இந்த காலேஜ்ல இருக்கிறதுனால டெய்லி ஒரு எப்படியும் ஒரு 300-400 பிள்ளைகளை பார்க்க வேண்டியிருக்கும். இது பெரிய பிரச்சனையா இருக்கும். வந்து சேர்ந்துருவான். மூணாவது மாசமே எனக்கு பிடிக்கல அப்படிமா. ஏன்டா பிடிக்கல? அந்த வாத்தியார் ஒரு மாதிரி இருக்காரு, கருப்பா இருக்காரு. வாத்தியார் கருப்பா இருந்தா பாடம் என்னடா செய்யும்? இந்த இப்ப ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள்லாம் அதுக்குன்னே எல்கேஜிக்கெல்லாம் வெள்ளை வெள்ளை டீச்சரா போட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஸ்கூல்ல எழுதியே போட்டான் சார், நான் விளையாட்டுக்கு சொல்ல, வெளியே விளம்பர போர்டுல எழுதி போட்டிருப்பான், எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் இயர் டீச்சர்கள் எல்லாம் நல்ல வெள வெளன்னு வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பார்கள். அப்பதான் வருதுங்கிறது பிள்ளைகளே, இல்லைன்னா வரமாட்டேங்குது. இவன் பார்த்தா கருப்பா இருந்தாங்க. அவன் வந்து சொல்றான், எனக்கு வேணாம் சார் இந்த கோர்ஸ். ஆனா ஏன்டா சேர்ந்த அப்படி ஏன்டா சேர்ந்தேன்னு ஒருத்தன் கேட்கிறேன். அவன் சொல்றான், என் ஃப்ரெண்டு சேர்ந்தான். இன்னைக்கு பல பேர் அப்படித்தான் முடியும். என் கூட்டாளி சேர்ந்தானா நானும் சேர்ந்துக்கிறேங்க. புரியுதா இல்லையா? எந்த விதமான பிளானிங்குமே கிடையாது. இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹ் சொல்லுகிறான், குல்ல ஷையின் பி கதர். எல்லாத்தையுமே அல்லாஹ் பிளானிங்கோட தான் படைச்சிருக்கான். எல்லாத்துக்குமே ஒரு பிளானிங் உண்டு. பிளானிங் இல்லாம இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. சூரியன் 6:05க்கு உதிக்கணும்னா உதிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லைங்க இன்னைக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சான், நேற்று நைட்டு படுக்கும் போது, அதனால சூரியன் 8 மணிக்கு தான் வரும். இடையில ஒருத்தன் சொன்னா நான் புடிச்சு வச்சிருந்தேன் சூரியன், அதையும் ஒரு கூட்டம் நம்புறானே. நம்ம சாமியார் சூரியனையும் புடிச்சு வைப்பாரியா அப்படின்னா இன்னைக்கு காலையில 8 மணிக்கு வந்துச்சுங்கன்னா குருட்டு பயல்களா அல்லது கிழட்டு பயல்களான்னு தெரியல. சூரியன் எப்ப வரணுமோ வரும். பூமி சுத்துறது சுத்தம். எவன் நிக்க சொன்னாலும் பூமியும் சூரியனும் மட்டுமல்ல, உங்க இதயம். இவரே பார்த்து சொல்றாரு, என் இதயம் கொஞ்ச நேரம் நிறுத்தட்டுமாக, நான் நிக்குமாக்குங்க. எவன் பேச்சையும் கேட்காத. நான் இந்த உலகத்துல சில விஷயம் அல்லாஹ் எப்படி பிளான் ஆக இருக்கிறானோ நீங்களும் அது மாதிரி பிளான் ஆகுங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே ஒரு தன்னுடைய அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா நம்ம இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொன்னா புதிய பாதையில் போகணும், அதுக்குரிய ஒரு ஆள் வேணும்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா தேடுறாங்க, புதிய பாதை யாருக்கு தெரியும், யாருக்கு தெரியும், இந்த ஊர்ல இருந்து புதுசா தெரியாம வெளியே போறதுக்கு யாருக்கு தெரியும்? அப்போ ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாங்க, அப்துல்லாஹ் இப்னு உரைகீத் என்று சொல்லுகிற ஒரு குறைஷிய நண்பர். அவர்கிட்ட போய் பேசுறாங்க, நான் காசு தர்றேன், எனக்கு வழிகாட்டணும், யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஓகே, அவர் டீலை ஒத்துக்கிறார். ரெண்டு பேருக்கும் டீல் ஆயிடுச்சு. தான் வளர்த்த தன்னுடைய அந்த வாகனத்தை கொண்டு போய் அவரிடத்திலே கொடுத்து குறிப்பிட்ட நாள்ல நான் வர சொல்லுவேன், அங்க வந்துரும் சொல்றாங்க. இல்லைன்னா இந்த வாகனம், இந்த கார், இந்த ஒட்டகம் அங்க வீட்டு வாசல் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து காலி வேண்டியிருப்பான். பெருமானாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு சித்திக் நாயகமும் கிளம்பிய பின்னால் வீட்டுல எதுவுமே இல்லை. அப்துல்லாஹ் இப்னு உரைகீத் என்று சொல்லுகிற அந்த நபரை நிர்ணயிக்கிறார்கள் வழிகாட்டியாக, காசு கொடுத்து, பெய்டு லேபர். சரி, சாப்பாடு எடுத்துட்டு வரணும், நம்ம போய் தங்க போறோம், அதுக்கு என்ன செய்யறது? உடனே அதுக்கு ஒரு ஆளை ஆமிர் பின் ஃபுஹைரா என்ற நபரை நிர்ணயிக்கிறார்கள். அபூபக்கர் தன்னுடைய அடிமை. செய்திகளை கொண்டு வந்து சொல்லணும், தான் சொந்த மகனை அப்துல்லாஹ் இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவரை நிர்ணயிச்சாங்க. பிளானிங், என்ன செய்ய போறோம்? தன்னுடைய மகளுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க அஸ்மா ரலியல்லாஹு தஆலா. அன்னைக்கு இஸ்லாமிய குடும்பங்களில் நிறைய பேர் அஸ்மா.
அஸ்மா அஸ்மா உயர்ந்தவள், அப்படியே இருந்தாங்க அந்த அம்மா அஸ்மா ரலியல்லாஹு தஆலா. தான் உயிரை பணைய வச்சு பெருமானாரையும் தன்னுடைய தந்தையையும் காத்தவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா. எப்ப பெருமானார் ஊரை விட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு அங்கிருந்து அந்த அபூஜஹல் தேடிக்கிட்டு வந்தான். கதவை எட்டி வச்சான். உள்ள வந்து கேட்டான், எங்க உங்க வாப்பா எங்கன்னு கேட்டான். எங்க வாப்பா இல்ல அப்படின்னு சொன்னாங்க. பொய் சொல்லாத, உங்க வாப்பா எங்க சொல்லு உண்மையை. அவங்க எனக்கு தெரியாதுங்க. ஒரே அறை, ஒரு சின்ன பெண், ஒரே அறை, காதுல உள்ள அந்த தோடு அந்த கீழே போய் விழுந்துச்சு. அல்லாஹுக்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டியும் அந்த தாய் பொறுத்துக் கொண்டார், அந்த பெண் பொறுத்துக் கொண்டார். சகோதரிகளை, தாய்மார்களை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த வரலாற்றில், உலக வரலாற்றில், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் எது நடந்தாலும் சரி, ஆணுக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அதே அளவு பெண்களுக்கும் பங்குண்டு. எப்படி நான் அபூ ஹுரைரா அவர்களை சொன்னேனோ அதே போன்ற அன்னை ஆயிஷாவுக்கும் உண்டு. நாம் இருக்கிற மார்க்கத்தில் முக்கால் பகுதியை ஹுது நிஸ்ஃப தீனக்கும் மின் ஹாதிஹில் ஹுமைரா சொன்னார்களே பெருமானார், இந்த பெண்ணிடத்திலிருந்து உங்கள் மார்க்கத்தின் பகுதியை எடுத்துக் கொள்ளுங்கள். அன்னை ஆயிஷா இல்லை என்று சொன்னால் எத்தனை ஹதீஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும் தெரியாது. நம்மெல்லாம் இதுக்கு லாயக்கு இல்லடி, அல்லான்னு பிரியாணியை தின்னமா படுத்தமான்னு இருக்க முடியாது. இந்த அஜர்த்தி இப்படி ரோட்டில் இழுத்து விட்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. அந்நிசாஉ ஷகாயிகுர் ரிஜால் சொல்லப்படும் பெண்கள் இருக்கிறார்களே, ஆண்களின் பகுதி. You have a vital role. இந்த உலகத்தில் இந்த இஸ்லாம் வளருவதற்கு ஆண்களுக்கு இருக்கிற அத்தனை தகுதியையும் விட பெண்களுக்கு தகுதி கூட. அப்ப எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கார ஹிராவுக்கு வர்றாங்க. 11வது வருஷம் முதல் அழைப்பு, 12வது வருஷம் இரண்டாவது அழைப்பு, மூணாவது ஆண்டு மூணாவது அழைப்பு, 14வது ஆண்டுல பெருமானார் கிளம்பி அங்கிருந்து மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்துட்டாங்க. கார்ல தங்கி இருக்காங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாள் அங்கே தங்குதல், இறைவனுடைய அனுமதியை கொண்டு 4வது நாள் இரவு புறப்பட்டு போயாச்சு. 3 பேர் போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா போறாங்க, பெருமானார் போறாங்க, ஆமிர் இப்னு ஃபுஹைரா அந்த அடிமையும் கூட வர்றார் அந்த வரலாறிலே. நான்காவதாக அப்துல்லாஹ் இப்னு உரைகீத் அல்லது அர்கீத் என்று சொல்லுகிற அந்த வழிகாட்டி கூட வருகிறார். இரவு நேரம் போயாச்சு. யமன் போற திசையிலிருந்து பெருமானார் தங்கியிருந்து விட்டு மதீனாவை நோக்கி போறாங்க. ஜஹ்ஃபா என்று சொல்லுகிற அந்த இடத்திற்கு வருகிற போது அது மெயின் ராஸ்தா, இங்கிட்டு மதீனா இங்கிட்டு மக்கா, இங்கிட்டு மதீனா இங்கிட்டு மக்கா, அந்த நடு இடத்துல வந்து நின்ன உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதி உள்ள 3 பேரும் மதீனாவுக்கு திரும்புறாங்க, எம்பெருமானார் மக்காவுக்கு திரும்புறாங்க. இதுதான் முக்கியமான வரலாறு. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மக்காவுக்கு திரும்பி நிக்கிறாங்க, இந்த ஆளுங்க இங்கிட்டு நிக்கிறாங்க. உடனே அவர் அப்துல்லா இப்னு வந்த கூட வந்த உரைக்கு சொல்றாரு, இப்படி போகணும் நம்ம. இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜிப்ரீல் வானத்திலிருந்து இறங்கிட்டாங்க. யார சொல்லலாம், என்ன செய்தி? இறைவனுடைய நேரடியான பார்வையில் பெருமானார் போய் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அனுப்புனா ஜிப்ரீல என்ன செய்தின்னு கேட்டுவாங்க. அப்ப அவர் வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாரு, யார சொல்லலாம், என்ன இங்கிட்டு திரும்புறீங்க? இது மக்காவினுடைய பாதை, அங்கிருந்து தான் நீங்கள் புறப்பட்டு இருக்கிறீர்கள், இது மதீனாவின் பாதை.
அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நிக்கிறாங்க, கண்ணிலேருந்து தண்ணியா ஊத்துது, கண்ணிலேருந்து தண்ணியா ஊத்துது. சொன்னாங்க, இன்னகி அஹப்பு அர்தில்லாஹி வ அஹப்புல் அர்தி இலல்லாஹ் லௌலா அன்ன கௌமகி உக்ரிஜ்து மின் லா உக்ருஜ் லா அக்ருஜ். மக்காவே, அல்லாஹ்வினுடைய பிரியமான பூமி நீ, என்னுடைய ரத்தத்தில் கலந்திருக்கிற பூமி நீ, உன்னுடைய மக்கள் மட்டும் என்னை உன்னை விட்டு வெளியேற்றாவிட்டால் நான் போக மாட்டேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படி நிக்கிறாங்க. ஏதோ சின்ன பிள்ளை, அந்த அம்மா அங்க நிக்குது, இந்த ஐஸ் அங்க நிக்குதுன்னு அழுவும்ல. நான் சொல்றது விளங்குதா? எங்க அம்மா இழுத்துட்டு வந்துட்டானா, எங்க அம்மா அந்த ஸ்கூல்ல போய் இந்த யூகேஜில விடுறது பல பேர் பார்த்திருப்பீங்க. அந்த மிஸ் படாத பாடு விடுவாங்க. அவ வெள்ளையா இருந்தாலுமே வேற வழி இல்லை. எங்க அம்மா எங்க அம்மா அதே மாதிரி பெருமானார் நிக்கிறாங்க, கண்ணிலிருந்து தண்ணி தனியா ஊத்துது, நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஜிப்ரீல் அல்லாட்ட போறாங்க, யாரா அல்லாஹ் நபி இப்படி சொல்றாங்க. உடனே அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை அப்ப இறக்குறான். திருக்குர்ஆன் சான்று பகருகிறது. பெருமானார் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் ஜஹ்பாவிலே நிற்கிற போது ஆயத் இறங்குகிறது. அல்லாஹ் சொன்னா, இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத். நபியே, எந்த அல்லாஹ் இந்த வேதத்தை சத்தியமாக உங்களின் மீது இறக்கி இருக்கிறானோ அவன் உங்களை மன்னராக திரும்ப இங்கே அனுப்புவானே தவிர இப்படி திரும்ப பயந்துகிட்டு உள்ள போற நிலை இருக்காதுன்னா. இன்றைக்கும் குர்ஆன் சாட்சி பகருகிறது. அந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதக்கூடிய எல்லா பெருமக்களுமே இது ஹிஜ்ரத்தினுடைய நேரத்தில் ஜஹ்பாவினுடைய மண்ணில் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையிலே இந்த ஆயத்து இறங்கியதை எழுதி வைத்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கேருந்து போறாங்க. அந்த மக்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே திங்கட்கிழமை கிளம்பி பெருமானார் சொல்லுவார்கள், நான் பிறந்தது திங்கள், எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டது திங்கள், நான் இங்கிருந்து ஹிஜ்ரத் கிளம்பியதும் திங்கள். அல்லாஹ் என் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய பரக்கத்துகள் திங்கட்கிழமையில் ஆக்கி வைத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. பெருமானாரை பார்த்து, அது நிறைய வரலாறு, குபால போய் பெருமானார் தங்குனாங்க, முதல் பள்ளி அங்கே அமைத்தது. அதுக்கப்புறம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. அதுக்கடுத்து அவங்க வந்த உடனே அப்படி கிளம்பி போறாங்க. அன்றைய நாள் வெள்ளி, குபாவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் ஜும்மா தொழுதார்கள் என்ற வரலாறெல்லாம் வருகிறது. பெருமானார் அங்க போயிட்டாங்க. போன உடனே பெருமானார் செஞ்ச மூணே வேலைகளை மட்டும் சொல்லி இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அஜர்த்து மைக்கையோ தண்ணியையோ தூக்குறதுக்கு முன்னாடியே நான் முடிஞ்சிருவேன். அங்க போன உடனே முதல் மூணு வேலையை பெருமானார் பார்த்தாங்க. மதீனா இருக்கிறதே அது பல மனிதர்கள் ஒன்றாக இருந்த இடம். ஹவுஸ் என்ற கூட்டம் அங்கே இருந்தது, ஹஸ்ரஜ் என்ற அங்க கூட்டம் இருந்தது. இந்த ரெண்டு பேரும் அங்க சண்டைன்னா சண்டை, அப்படி சண்டை போடுவாங்க. ஹவுஸ் ஹஸ்ரஜ் என்ற கூட்டம். உங்க வீட்டு ஒட்டகம் எங்க வீட்டுல வந்து தண்ணி குடிச்சிருச்சுக்கிறதுக்காக வேண்டி காலம் காலமாக சண்டையிட்ட மக்கள் அவர்கள். ரெண்டாவது அங்கே யகூதிகள் இருந்தார்கள், பனி குரைதா, பனி கைனகா போன்ற அந்த கூட்டத்தார்கள் அங்கே இருந்தாங்க. மூணாவது அங்கே வசித்த வேறு இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் முனாஃபிக்குகள் இருந்தாங்க. இந்த மக்கள் தான் இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மதீனாவில இறங்கிய உடன் பார்த்த முதல் வேலை இன்றைக்கு இந்த சமூகத்திற்கு தேவை. இன்னைக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? எல்லா கூட்டத்தையும் கூப்பிட்டாங்க. ஹவுஸ் ஹஜ்ரஜ கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, அத்தா நீங்க காலங்காலமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களே வந்து சொன்னாங்க, இந்த நபி வந்தா நம்ம சண்டை ஒரு காலம் ஒன்றாகலாம், நம்ம எல்லாம் ஒரே மக்கள் ஆயிரலாம்னாங்க. பெருமானார் சொன்னார்கள், இதுவரை நடந்த அந்த குலப்பெருமைகளை தூக்கி எறியுங்கள், இனி இன்றைக்கு ஒரே அடையாளம் தான், நீங்கள் ஒரு இஸ்லாமியர், நீங்க முஸ்லிம். அந்த ஹமியத்துல் இஸ்லாமியாவை வளர்த்து விட்டு ஹமியத்துல் ஜாஹிலியாவை முதல் எடுத்தவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லைன்னா அந்த சண்டை ஓஞ்சே இருக்காது. நான் சொல்றது புரியுதா? நீயா நானா குலமா பெருமா கருத்தா அதா இதா இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுருந்தாங்க. கருத்து வேறுபாடுகள் காலம் உள்ளவரை இருக்கும். ஒரு இஸ்லாமியன் தன்னை எப்படி தெரியுமா அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும்? முஸ்லிம் என்கிற ஒரே அடையாளத்தோடு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா? பெருமானார் சொல்லுவார்கள் அல்லவா, மல்லம் அரப்த ஒமல்லம் தஅரிஃப், நீங்கள் அஃசு சலாம பைனக்கும், சலாத்தை பரப்புங்கள், தெரிந்தவர் தெரியாதவர். இங்க பார்த்தாலே சொல்ல மாட்டேங்கிறானே சலாம. சலாம் சொன்னா கூட சில பேர் தள்ளி போறான், இவன் எதுக்கு சலாம் சொல்றான்? முஸ்லீமை பார்க்கும்போதே நம்மளை பார்க்கும்போதே சில பேர் ஒரு மாதிரி உருன்னு பார்க்கும். என்கிட்ட துபாயில் ஒருத்தன் வந்தான், வந்து கேட்டான், அஜித் நல்ல தப்சீர்லாம் பண்றீங்களா, ஒரு செய்தி உங்கள்கிட்ட கேட்கும், சொல்லுங்க தாங்க, நீங்க எந்த இயக்கம்னா? அவனுக்கு ஏதோ ஒரு பெரிய சந்தேகம், இவர் பாட்டுக்கு தப்சீர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் 8 ஆண்டு காலம் என்னுடைய ஹஜரத்து, என்னுடைய தகப்பனாருடைய துவா, நீடூர்ல உள்ள பல மக்கள் அங்க வருவாங்க. 8 வருஷம் 600 பேர் உண்டா. இப்ப எப்படி இருக்கும் மச்சுமா? இதே மாதிரி இருக்கும். 600 பேர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்கும். 8 வருஷம் நடக்கும். நடந்துச்சு. நான் இங்க வர்ற வரையும் நடந்து கொண்டிருந்தது. இறைவன் என் மீது செய்த பேரருள், என் தந்தையின் துவா. எனக்கு அது சம்பந்தமா ஏதோ நம்மளை வந்து நான் போறேன், ஏதோ பார்க்கறேன், நடத்துறேனே தவிர ஒரு பைசாவுக்கு கூட அதுக்கு தகுதி இல்லாதவர். அல்லாஹ் தகுதி இல்லாதவர்களை வைத்து நிறைய நேரங்களில் வேலை வாங்குவான். அது அப்படிப்பட்டதாங்க. அல்லாஹ் எனக்கு தந்த வாய்ப்பாக அதை கருதுகிறேன். நீடூர்காரங்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. உங்க ஊரினுடைய அந்த துபாயினுடைய வாழ் சங்கங்களுக்கும் நான் போய் அங்கே உரையாற்றி இருக்கிறேன். நிறைய அறிமுகம் உங்களுடைய ஊர்க்காரர்களோடு. அப்போ என்னதுக்கு சொல்லுவாங்க, இயக்கம் என்ன இயக்கம் தான் கேட்டான். நான் சொன்னேன், நான் சொன்னா வருத்தப்படுவையா வேண்டான்னு. நான் எதையாவது பேசி போடுவேன், எனக்கு பிளட் அப்படி, என் பாப்பா பிளட் மாதிரி எனக்கு ஒரு பிளட்டு, நான் எதையாவது பேசி போடுவேன் வருத்தம் அல்லான்னு அதை விட டீ குடிப்புமா அப்படின்னு. உடனே அவன் சொன்னான், நான் வாங்கி தரேன், நீ எந்த இயக்கம் சொல்லணும்னா. நான் பார்த்தேன் நல்லதா போச்சு, டீ கிடைக்குது அப்படின்னு சொன்னேன். நான் முஸ்லீமும் என்னுடைய இயக்கம் இஸ்லாமும். நான் முஸ்லீமும் என்னுடைய இயக்கம் இஸ்லாமும். உடனே அவன் ஒரு கேள்வி கேட்டான், சார் அப்ப நான் காஃபிரான்னு கேட்டான். இவனுக்கு நான் பதில் சொல்லாம இருந்தது தானே சரி. அப்ப அவன் என்ன முடிவு பண்ணிருக்கான், இவர் எதுல இருக்கிறாரோ அதுக்கு எகைன்ஸ்ட் நானுங்கிறானே. சரி நானும் முஸ்லீம்ட்டு போயேன்டா, இப்ப என்ன வானம் இடிக்கிற போதா போய் நீ அப்படித்தானே இருக்க, நான் முஸ்லீம் அப்ப நான் காபிரானா என்ன அர்த்தம், எப்படி பாக்குற? இந்த வெறுப்புணர்வுகளை பெருமானார் அறுத்தெறிந்தாரு. முதல் வேலை. ரெண்டாவது வேலை, யூதர்களோடு ஒரு கான்ட்ராக்ட் போட்டாங்க. மூணாவது வேலை, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதூத் அமைச்சாங்க. ஹுதூதே ஹரம், அந்த மதீனாவுக்கு என்று ஹுதூதுகளை அமைத்தார்கள். நாலாவது, சகோதரர்களாக ஆக்கினார்கள். இன்னைக்கு ஒரு செய்தியை சொல்றேன், உலகத்தில் பல நாடுகளிலிருந்து அடுத்த நாடுகளுக்கு அகதிகள் போகிறார்கள். ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப ஸ்ரீலங்கன் அகதி இங்க வந்திருக்கான், என்ன செய்யறதுன்னு யாருக்குமே தெரியல. அவங்களுக்கு UN, United Nation ஒரு சட்டம் வகுக்கலாம்னு முடிவு பண்ணான். அவன் எடுத்த புக்கு எது தெரியுமா?
அவன் எடுத்த புக் எது தெரியுமா? அபு வஃபா என்று சொல்லுகிற ஒரு மிஸ்ரியினுடைய கிதாப். அவர் இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அடிப்படையில அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். கிதாபுல் லுஜூ பைன அஷரியத்தில் இஸ்லாமியா வல் கானூன் துவலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கார். லுஜூ, the refugees, the status of refugees between the Sharia law and the international law. இங்கிலீஷ்ல இருக்கு, நெட்ல போய் பார்த்தா இன்னைக்கும் அதுதான் கானூனா இருக்கு. வந்தவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. எம்பெருமானார் அண்ணன் தம்பியாக்குனாங்க. ரெண்டாவது செய்தி, ஒன்னாவது பிளானிங், ரெண்டாவது ப்ரிப்பரேஷன். கரெக்டான ஆளை கரெக்ட் வேலைக்கு போடணும். அப்துல்லாஹி இப்னு உரைக்கித்துக்கு எது தெரியுமா? அந்த வேலையை கொடுத்தாங்க. அப்துல்லாஹி இப்னு அபூபக்கருக்கு தெரியுமா? அந்த வேலையை கொடுத்தாங்க. வயது, அறிவு, மாற்று மதம் அப்படியெல்லாம் பெருமானார் பார்க்கல. அந்த வேலையை, எந்த வேலையை உலகத்தில் யாருக்கு சரியாக செய்ய தெரியுமா அவர்கிட்ட கொடுத்து அந்த வேலையை வாங்கிக்கிறது. சொதப்புறவன்ட்ட கொடுக்க கூடாது. நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா ஆபீஸ்லயும் வேலை பார்க்கறவன் எல்லாம் சொல்லுவான், எங்க மேனேஜர் ஒரு லூசும்மா. இதாங்க பல பேர் சிரிக்கிறிய, உங்களை மாட்டி விட்டுருக்கீங்க. மேல இருக்கிற ஆளுகளை பார்த்தா நான் ஒருத்தர் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், சரி இப்ப அதனால என்னையான்னு கேட்டேன். இல்ல, நான் எல்லா வேலையும் தெரிஞ்சவன், எங்க மேனேஜர் ஒரு லூசா இருக்கான், அவன்கிட்ட போய் நான் வேலை செய்யணும். நான் சொன்னேன், இங்க வாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லட்டுமான்னு. சொல்லுங்கன்னாரு. நீங்க உங்க மேனேஜர் இடத்துல இருக்கீங்க, உங்க மேனேஜர் உங்க இடத்துல இருக்காருன்னு. சரிண்ணா. இல்ல இப்ப வேலை எப்படி நடக்கும்னு. நீங்க வேற, அதுக்கு நானே இந்த வேலை அதை தாண்டா அல்லாஹ் செஞ்சிருக்கான். அட உன் மேனேஜர் லூசா இருந்த அந்த இடத்துல உட்காந்து உன் வேலை நடக்குமா? உனக்கு அறிவாளியா இருக்கிறதுன்னு அந்த வேலையை கொடுத்துருக்கான். மேல உட்காந்து ஒன்ன மாதிரி ஆள்லாம் ஆட்டி படைக்கிற வேலையை அவருக்கு கொடுத்துருக்கான்னு காரணம் இருக்கு, காரணம் இருக்கு. மூணாவது ஒரு செய்தியை இந்த வரலாறு சொல்லுகிறது, எக்ஸிகியூஷன். எதை படிச்சோமோ அதை செயல்படுத்தணும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு வ அமிலுஸ் சாலிஹாத். ஒண்ணு நம்பணும், அறிவு இருக்கிறதுங்கிறதுக்கு அடையாளமே செயல்படுவதுதான் திருக்குர்ஆன் சொல்லுகிறது. அழகான வார்த்தை. நான் அறிவாளி அப்படின்னு சொல்லலாம் முடியாது, நீ செயல்பட்டு காமிச்ச. ஒரு வயசான ஒரு ரோட்ல நடந்து வர ஒருத்தன் பின்னாடி பைக்ல போய் மேல விட்டான், ரெண்டு பேரும் கீழே விட்டாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் நடக்குது இல்ல. உடனே அந்த வயசானவர் எந்திரிச்சு பார்த்தா அவன் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்கான், இன் பண்ணியிருக்கான், பார்த்தா ஜம்முன்னு இருக்கான், டிப்டாப்பா இருக்கான். அவன் எந்திரிச்சு வண்டியை தூக்குறான். உடனே இந்த பெரியவர் திரும்பி பார்த்து கேட்டாரு, ஏன்னா படிச்சவன் மாதிரி இருக்கியே, இல்லையே படிச்சவன் மாதிரி இருக்கியே, ஏன்டா என் மேல கொண்டு வந்து வண்டியை விட்டேன்னு கேட்ட உடனே அவன் சொன்னான், எங்க சிலபஸ்ல இதெல்லாம் இல்லைன்னா. இப்ப உள்ள படிப்பு விலகி போச்சு இல்ல. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.